எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
சிரியாவின் புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அல் ஷரா அமெரிக்க ராணுவ வீரர்களுடன் கூடைப்பந்து விளையாடும் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிரியாவில் நடந்த உள்நாட்டு போரால் அங்கு 50 ஆண்டுகளுக்கும் மேலாக ஆட்சி செய்து வந்த அல் அசாத் குடும்பத்தின் ஆட்சி கலைக்கப்பட்டது. சிரியா அதிபராக இருந்த பஷர் அல் அசாத் நாட்டை விட்டு வெளியேறி ரஷ்யாவில் தஞ்சமடைந்தார். இதையடுத்து சிரிய அரசின் இடைக்கால அதிபராக அஹ்மத் அல் ஷரா பொறுப்பேற்றார். அவர் ஒசாமா பின் லேடனின் அல் கொய்தா பயங்கரவாத அமைப்பில் சேர்ந்து அமெரிக்காவுக்கு எதிராக ஈராக் போரில் பங்கேற்றவர். அமெரிக்க படைகளால் 2006ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்ட அல் ஷரா 2011ஆம் ஆண்டு சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டார். இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்திப்பதற்காக அல் ஷரா சென்றுள்ளார். வரலாற்றில் ஒரு சிரிய அதிபர் அமெரிக்காவுக்கு செல்வது இதுவே முதல் முறை. மேலும் மேற்காசியா மற்றும் மத்திய ஆசியாவில் அமெரிக்காவின் இராணுவ செயல்பாடுகளை கண்காணிக்கும் சென்ட்காம் மையத்திற்கு சென்ற அல் ஷரா அங்கிருந்த இராணுவ வீரர்களுடன் கூடைப்பந்து விளையாடினார். அந்த காட்சிகள் இப்போது வெளியாகியுள்ளது. அமெரிக்காவால் கைது செய்யப்பட்ட அல் கொய்தா பயங்கரவாத அமைப்பைச் சேர்ந்த ஒருவர் ஒரு நாட்டின் அதிபராக மாறி அமெரிக்க படையினருடன் கூடைப்பந்து விளையாடியது கவனம் பெற்றுள்ளது.